Hi friends, welcome back to devitailoring. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு lining blouse வந்து எப்படி கட் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அளவு blouse வச்சு எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்பவுமே இந்த மெத்தட் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து கீழே ஒரு லைன் போட்டு அன்ஈவனாக இருக்கிறத கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு கீழே நேர் பண்ணிக்கோங்க. சுருக்கு இருந்துச்சுன்னா நீங்கள் அயன் கூட பண்ணிக்கலாம். இப்போ நான் கீழே வந்து அரை இன்ச்சு செப்பரேட் பீஸ் கொடுத்து திருப்புறக்காக ஒரு லைன் போட்டுக்கிறேன், அரை இன்ச்சுக்கு மட்டும். இப்போ கழுத்து கழுத்து கீழே இடுப்பு இறக்கம் எல்லாம் நேர் பண்ணி விட்டுட்டு கழுத்து பகுதி வந்து கீழே கொஞ்சம் கிராஸாக தான் வைக்கணும். அது எதுக்குன்னு டாட் பிடிக்கிறதுக்கு. அப்போ தான் நம்மளுக்கு கழுத்து ஈவனாக வரும், ஸ்ட்ரெயிட்டாக வரும். நம்ம இது ரெண்டையும் ஒட்டியே வச்சிட்டோம்னா நம்மளுக்கு கரெக்டாக வராது. தையலுக்கு அரை இன்ச்சு விட்டுட்டு மீதி இடத்த வந்து கொஞ்சம் மேலே தள்ளி மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணையில் நம்ம துணி வைக்கிற விதம்தான் நம்ம கரெக்டாக தைக்கிறதுக்கு தைக்காததுக்கும் உள்ள வித்தியாசம். இப்போ எல்லா இடத்துலையும் டாட் போட்டாச்சு. இப்போ மேலே வந்து அரை இன்ச்சு தையலுக்கு சேர்த்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ கீழே கொஞ்சம் மேலே 2.5னா கீழே 3 இன்ச்சு கூட வச்சுக்கலாம். அப்போ தான் கரெக்டாக யூ மாதிரி வரும். நான் அப்படியே வச்சுக்கிறேன் அதில் இருந்த மாதிரியே. கீழே வந்து எக்ஸ்ட்ரா நீங்கள் 1.5 இன்ச்சு விடுவீங்களோ 2 இன்ச்சு விடுவீங்களோ எவ்வளோ வேணால் விட்டுக்கலாம். இப்போ நான் ஃப்ரீ ஹேண்டாகவே ஆம்கோல் ரவுண்ட் வந்து மார்க் பண்ணுறேன். மார்க் பண்ணிவிட்டு அளவெடுத்து பார்த்துக்கலாம். கழுத்தையும் அதே மாதிரியே ஃப்ரீ ஹேண்டாகவே நான் லைன் போட்டுக்கிறேன். நீங்கள் அப்படியே போட்டாலும் சரி, இல்லைன்னா ஃப்ரெஞ்ச் கர்வ் வச்சு போட்டிங்கனாலும் வளைவு கரெக்டாக வரும். இப்போ எனக்கு வந்து எத்தனை இன்ச்சு வருதுன்னு பாருங்கள். 9.5 இன்ச்சு வருது. அதில் வந்து எனக்கு 10 இன்ச்சு வந்துச்சு. ஆனால் ப்ளவுஸில் வந்து எனக்கு 9.5 இன்ச்சு தான் இருந்துச்சு. அதனால் நான் இன்னும் கொஞ்சம் மேலே தள்ளி போட்டுக்கிறேன். ஒரு அரை இன்ச்சு வந்து எனக்கு கம்மியாக வேணும். அதனால் நான் கர்வ் வந்து கொஞ்சம் மேலே தள்ளி போட்டுக்கிறேன். இந்த மாதிரி அளந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா எச்சா இருக்கிறதுக்கும் கம்மியாக இருக்கும் நம்மளுக்கு வித்தியாசம் தெரியும். நம்ம வெட்டை கட் பண்ணும்போதே நம்மளுக்கு கரெக்டாக அளவு எடுத்துக்கலாம். இப்போ 9.5 இன்ச்சு நம்மளுக்கு கரெக்டாக வந்துருச்சு. இப்போ இதை நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம இந்த தையல் போடுறதுக்கெல்லாம் மார்க் பண்ணி வச்சுருப்போம்ல, அதெல்லாம் ஒரு நாச்சஸ் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ பேக் பீஸ் கட் பண்ணியாச்சு. அடுத்து வந்து ஸ்லீவு. எப்பயுமே பிளாக் பேக் பீஸ் எடுத்தோன்னே அடுத்து ஸ்லீவ் எடுத்துடணும். அப்போ இல்லைன்னா நம்மளுக்கு பீஸ் பத்தாமல் போயிடும் ஒவ்வொரு டைமு. இப்போ நாலாக மடித்து போட்டுக்கோங்க. அதே மாதிரி தான் கீழே வந்து அரை இன்ச்சு, ஏன்னா நம்ம அடித்து திருப்ப தான் போகிறோம். அதனால் ஒரு 1/2 இன்ச் மட்டும் தையலுக்கு விட்டால் போதும். இப்போ ஸ்லீவ் வச்சு பாருங்கள். ஸ்லீவ் வந்து நம்மளுக்கு வந்து கரெக்டாக நம்ம மடித்து போட்ட அளவு இருக்குது, நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா விட வேண்டிய அளவு இல்லை. அதனால வந்து நான் மேலே தள்ளி மார்க் பண்ணிக்கிறேன். ஒரு சைடு மட்டும் ஜாயின் பண்ணுற மாதிரி. இப்படி போட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு சைடு ஜாயின் போட்டால் போதும். நம்ம ஃபஸ்ட்டு போட்ட மாதிரி அப்படியே கட் பண்ணியிருந்தோம்னா நம்மளுக்கு 4 ஒட்டு போடணும் ஸ்லீவுக்கு மட்டும். இப்படியா இருந்தால் நம்ம 2 சைடு மட்டும் போட்டால் போதும். அது ஒரு பக்கம் போட்டுட்டு இன்னொரு அளவு வச்சு நம்ம ஈஸியாக மார்க் பண்ணிக்கலாம். அது கரெக்டாக நம்மளுக்கு எவ்வளோ அளவு வேணும்னு வச்சுட்டு ரெண்டாக மடித்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ அளவு blouse வச்சு பாருங்கள். இது கரெக்டான அளவு மார்க் பண்ணிக்கலாம். ஷோல்டர் அதே மாதிரி இழுத்து விட்டு அரை இன்ச்சு தையலுக்கு சேர்த்து மார்க் பண்ணிக்கோங்க. கீழே ஸ்லீவும் அப்படி தான். இப்போ மேலே ஒரு 1.5 இன்ச்சு மட்டும் ஸ்ட்ரெயிட் லைனாக வர மாதிரி போட்டுட்டு நான் அப்படியே ஒரு கேர்வ் போட்டுக்கிறேன். போட்டுட்டு அதே மாதிரியே இந்த கேர்வையும் நான் எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்குறேன். அதில் ஆம்கோல் வளைவு 9.5 இருந்துச்சு. இதில் எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துக்கலாம். இதில் வந்து எனக்கு 9.25 வருது. ஒரு 1/4 இன்ச்சு வந்து எனக்கு கம்மியாக வருது. அதனால் நான் உள்ளதள்ளி மார்க் பண்ணிக்கிறேன் கொஞ்சம். இப்போ கரெக்டாக 9.5 இன்ச்சு வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து ஸ்லீவை கட் பண்ணிக்கலாம். இந்த மெத்தட் உங்களுக்கு ரொம்பவுமே ஈஸியாக இருக்கும். புதுசாக தைக்கிறவங்க கூட ஒரு 2 டைம் பார்த்தீங்கன்னா போதும், நீங்களும் ஒரு blouse தைச்சி முடிச்சிடலாம். மற்றவங்களுக்கு தைக்காட்டி பரவாயில்ல, நீங்கள் உங்களுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களே கூட தைச்சிக்கலாம், உங்கள் ப்ளவுஸை நீங்களே தைச்சிக்கலாம். இப்போ நம்ம ஒன் சைடு மட்டும் ஜாயின் பண்ணால் போதும். இப்போ அடுத்து வந்து நம்ம ஃப்ரண்ட் பீஸ் எடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம், சாரி கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்மளுக்கு cross cut blouse தான் வேணும். அதனால் நான் பீஸை வந்து கிராஸாக போட்டுக்கிறேன். போட்டுட்டு அதை என்ன அளவு இருக்கோ கழுத்து, ஷோல்டர் அதெல்லாம் மார்க் பண்ணிக்கிறேன். கழுத்து இறக்க மட்டும் மார்க் பண்ணல, சும்மா அந்த லைன் மட்டும் மார்க் பண்ணிக்கிறேன். அடுத்து வந்து சைடில் வந்து ஒரு 1/2 இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணும். அது இருக்கிற டாட் பிடிக்கிறதுல அரை இன்ச்சு போயிடும். அதுக்கு சேர்த்து நம்ம மார்க் பண்ணுறோம். மற்றது எல்லாமே அதே மாதிரியே போட்டுக்கிறோம். இந்த சைடு வந்து நம்ம அப்படியே ஒரு லைன் போட்டுக்கிறோம்.
இப்போ கழுத்து ஃப்ரண்ட்டுக்கு நெக் வந்து ரொம்ப இறக்கமாக போட்டிங்கன்னா ஷோல்டரில் வந்து மேலே ஒரு 1/4 இன்ச்சு கட் பண்ணிக்கோங்க. ரொம்பவும் அகலமாக வேணும்னா ஃப்ரண்ட்டு கொக்கி வைக்கிறோம் இல்லையா, அங்கே கிராஸாக ஒரு லைன் போட்டு ஒரு 1/4 இன்ச்சு கட் பண்ணிக்கோங்க. நான் எவ்வளோ அளவு இருக்குன்னு பார்க்குறேன். எனக்கு 7.5 இன்ச்சு இருக்குது. 7.5 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். இவங்க கொஞ்சம் ஹைட்டாகவும் இருப்பாங்க, கொஞ்சம் பாடியாகவும் இருக்கிறனால 7.5 இன்ச்சு கரெக்டாக இருக்கும். நார்மலாக வந்து ஒரு 6.5 இன்ச்சு வச்சா போதும்.
இப்போ ஃப்ரண்ட் டாட் இதுதான் ரொம்ப முக்கியம். ப்ளவுஸ்லேயே முக்கியமான கவனிக்க வேண்டிய விஷயம்னா ஃப்ரண்ட் பார்ட் மட்டும்தான்.
ஃப்ரண்ட் பார்ட்டை வந்து மேலே ரெண்டாக மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு தையலுக்கு அரை இன்ச்சு விட்டுட்டு ஸ்ட்ரெயிட்டாக வச்சுக்கோங்க. இழுக்கக்கூடாது, சும்மா அப்படியே நார்மலாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு கீழே அப்படியே திருப்பி ஒரு அரை இன்ச்சு தையலுக்கு விட்டு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ அளந்து பார்த்துக்கோங்க. இதுக்கும் நம்மளுக்கு பார்த்தாவே நம்ம ஓரளவு தெரியும் இல்லையா. இது வந்து 15 இன்ச்சு இருக்குது. நம்ம எதுக்கும் இன்னொரு டைம் ஒரு தடவைக்கு 2 தடவை சரியான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணுங்கள். இப்போ நான் இன்னொரு டைம் பார்த்துக்கிறேன். பீஸ் வந்து இழுக்கக்கூடாதுங்க, ஏன்னா நம்ம கிராஸாக தான் போட்டிருக்கிறோம். டாட் பிடிக்கையில் லூஸ் கொடுக்கும். இப்போ ஒரு 1/4 இன்ச்சு மேலே வருது பார்த்தீங்களா. அதுக்கு தான் நம்ம ஒரு டைமுக்கு 2 டைம் செக் பண்ணிவிட்டு அப்புறம் மார்க் பண்ணணும். அப்புறம் சென்டர் டாட் பிடிக்கிறதுக்கு நான் சைடில் வந்து ஒரு 1.5 இன்ச்சு கொக்கு பீஸ் பக்கம் வைக்கிறேன். நடுவில் வந்து ஒரு 4.5 இன்ச் வைக்கிறேன். இந்த சைடு வந்து சைடில் வந்து ஒரு 2 இன்ச்சு. இது நாம் பார்த்து குறிக்கிறதா எதுக்குன்னு நம்ம சேஃப், அந்த சேஃப் கரெக்டாக கொடுக்குறதுக்காக நம்ம மேலே கீழே வந்து ஒரு லைன் போட்டுக்கிறோம், மேலே தள்ளி மார்க் பண்ணுறோம். இப்போ நான் அகலை வந்து டாட் சென்டர் டாட் அகலை வந்து நான் 1.25 இன்ச்சு போடுறேன். ஏன்னா அவங்க கொஞ்சம் பாடியாக இருக்கிறனால 1.25 இன்ச்சு போட்டோம்னா நம்மளுக்கு சென்டர் கப் லூஸ் கொஞ்சம் லூஸ் கிடைக்கும், அவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி ஆம்கோல் குடஞ்சி எடுக்கிறது லைட்டாக ஒரு 1/2 இன்ச்சுக்கு உள்ள குடஞ்சி எடுத்துக்கோங்க. இப்போ கட் பண்ணிடலாம். எனக்கு கப்பே சரியாக வராது, எனக்கு கப்பு மார்க் பண்ணுறதுல ஏற்ற இறக்கமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இது ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது ரெண்டு கணக்கு போட்டு கால்குலேஷன் பண்ணி அந்த மாதிரிலாம் நம்ம தைக்க போகிறதில்ல. இப்போ நம்ம சென்ட்ரு டாட் மட்டும் 1.25 இன்ச்சு, இவங்க வந்து கொஞ்சம் பாடியாக இருக்கிறனால 1.25 இன்ச்சு மார்க் பண்ணுற ரெண்டு சைடும் ரெண்டையும் மடக்கி ஒரு 3 இன்ச்சுக்கு வந்து சென்டரில் டாட் பிடிக்க போகிறோம்.
இப்போ ஃப்ரண்ட் பீஸ் கட் பண்ணியாச்சு. அந்த நம்ம மடிச்சு தைப்போம் இல்லையா சென்டர் டாட்டு, அதுக்கு ஒரு நாச்சஸ் போட்டு எடுத்துக்கலாம். இதில் இந்த அளவு மட்டும் குறித்தா போதும். இந்த சென்டர் டாட் வச்சு மீதி ரெண்டு டாட்டையும் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். நம்ம அளவு ப்ளவுஸில் இருக்கிற மாதிரி டாட்டு குறிக்கணுன்னா அது நம்மளுக்கு சரியாக வராது. ஏன்னா அவங்க வேறு மெத்தடில் கட் பண்ணியிருப்பாங்க. நம்மளுக்கு சென்டர் டாட்டு இருந்தால் போதும், அதை வச்சு மற்ற ரெண்டு டாட்டும் கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஸ்லீவுக்கு அந்த ஜாயின் கொடுக்கணும் இல்லையா, அந்த பீஸுக்கு எவ்வளோ ஜாயின் கொடுக்கணுமோ அதுக்கு பீஸ் வெட்டி எடுத்துக்கலாம். ஏன்னா இப்போயே நம்ம ஜாயின் கொடுக்கறக்கெல்லாம் பீஸ் வெட்டி எடுத்துட்டோம்னா தான் நம்ம தைக்கையில் ஒரு மணி நேரம்னா ஒரு மணி நேரத்தில் நம்மளால் ஒரு ப்ளவுஸை தைச்சி முடிக்க முடியும். இல்லைன்னா நம்மளுக்கு அதை தொலைவியே ஒரு வழியாயிடுவோம். ஏன்னா நம்ம தேடும்போது அந்த பீஸ் கிடைக்காது. நம்ம வெட்டுறது வந்து கீழே வச்சு வெட்டியிருப்போம், எங்கேயாவது எடுத்து வச்சுருப்போம், அதை தேடிட்டு டைம் போயிடும். இப்போ நம்ம லைனிங் எல்லாம் கட் பண்ணி முடிச்சாச்சு. அடுத்து வந்து மெயின் கிளாத்தில் வந்து கட் பண்ணலாம். இப்போ பீஸை கீழே தையல் பகுதிக்கு மடிச்சு தைக்கிற மாதிரி கொஞ்சம் கேப் விட்டு எடுத்து போட்டுக்கலாம் ப்ளவுஸை. கீழே வந்து நான் ஒரு இன்ச்சு காட்டு விட்டுக்கிறேன். ஏன்னா நான் வந்து செப்பரேட் பீஸ் கொடுத்து திருப்ப மாட்டேன். இந்த பீஸை கொடுத்துட்டு அடியில் இருக்கிற பீஸை அப்படியே மடித்து மேலே அடிச்சிருவேன். ஏன்னா டபுள் பீஸ் கொடுத்தோம்னா ரொம்ப மொத்தமாக இருக்கும் இடுப்பிட்ட பின்னாடி. அதனால் இந்த மாதிரி மடித்து தைச்சோம்னா கரெக்டாக இருக்கும். லைனிங் மெயின் கிளாத் மட்டும் மடித்து தைக்கிற மாதிரி லைனிங் நேராக இருக்கிற மாதிரி வச்சுக்கிறேன். இப்போ பேக் பீஸ் கட் பண்ணியாச்சு. அடுத்து வந்து நம்ம ஃப்ரண்ட்டு ஸ்லீவ் கட் பண்ணணும். ஸ்லீவை பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் ஃபேடாக இருக்கிறதுனால எனக்கு எக்ஸ்ட்ரா தான் கொடுத்தாங்க அந்த ஃபேட் இருக்கிற வரைக்கும். இவங்க ஷார்ட் ஸ்லீவுனால எனக்கு போதும், அந்த இடமே போதும்னு நினைக்கிறேன். எதுக்கும் இன்னொரு டைம் அந்த பக்கம் இந்த பக்கம் நல்லா திருப்பி பார்த்துக்கிறேன், வேறு எப்படியாவது வெட்ட முடியுமான்னு. ஃபஸ்ட்டு நான் இது வந்து அடுத்து வந்து நம்ம ஸ்லீவ் தான் கட் பண்ணணும். நான் வந்து அங்கே ஃபேடாக இருக்கிறனால எதுக்கும் ஃப்ரண்ட்டை கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மீதி இருக்கிற பீஸில் வந்து ஸ்லீவ் கட் பண்ணிக்கலான்ட்டு மாற்றி விட்டுறேன். நீங்கள் வந்து பேக்கு கட் பண்ண வெட்டி அடுத்து வந்து ஃப்ரண்ட்டு தான் ஸ்லீவு தான் கட் பண்ணும். இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஃப்ரண்ட் பீஸ் கட் பண்ணியாச்சு. இப்போ ஃபேட் இருக்குது, நம்ம எதுக்கும் மடித்து போட்டு பார்க்கலாம் எவ்வளோ வருதுன்னு.
இந்த பக்கம் திருப்பி போட்டு இப்படி வெட்டுற மாதிரி பார்த்தோம்னாலும் நம்மளுக்கு அளவு கம்மியாக இருக்குது. அதனால் நம்ம அப்படியே வெட்டிக்கலான்ட்டு மறுபடியும் ஃபஸ்ட்டு இருந்த மாதிரியே நான் போட்டுக்கிறேன். இது என்னடான்னா சுருக்கு சுருக்கமாக வருது. ஏன்னா இது சில்க் காட்டன் blouse, ஜரிகை blouse, அதனால் இப்படி தான் இருக்கும். நம்ம அயன் பண்ணால் நீட்டாக வந்துடும். ஆனால் நான் அயன் பண்ணலை. கீழே அன்இவனாக இருக்கிறத நேர் பண்ணி கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணிவிட்டு அரை இன்ச்சு வந்து தையலுக்கு போகிற மாதிரி கட் பண்ணிக்கிறேன். இப்போ கத்திரிக்கோல் அடித்து அதை நிற்க வச்சுட்டேன். அடுத்தது நம்ம ப்ளவுஸை வந்து ஸ்லீவ் கட் பண்ண போகிறேன். இப்போ ஸ்லீவ் எடுத்து வச்சுக்கலாம். அளவு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஒரு அரை இன்ச்சு சேர்த்தியே கட் பண்ணுங்கள். ஏன்னா அதெல்லாம் கரெக்டாக ஃபினிஷ் பண்ணும்போது எச்சா இருந்தால் கூட பரவாயில்ல, கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஆனால் கம்மியாக இருக்கக்கூடாது. அடுத்து வந்து இந்த கேப்புக்கு வந்து ஃபில் பண்ணுறதுக்கு பீஸ் எடுத்து வச்சுக்கிறேன் இப்பயே. இது பார்த்தோம்னா கரெக்டாக வருதான்னு பார்த்தா கரெக்டாக வருது. ஆனால் ரவுண்ட் ஷேப்பில் இருக்கிற மாதிரி இருக்குது கீழே. அதனால் ஸ்ட்ரெயிட் பீஸை நான் எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம ஸ்லீவு கட் பண்ணியாச்சு. அடுத்து வந்து ஸ்லீவுக்கு ஒரு ஜாயின் கொடுக்கணும் இல்லையா மெயின் கிளாத்தில், அதுக்கோட பீஸை வந்து நம்ம இப்போ எடுத்துக்கலாம். இப்போ அடுத்து வந்து பட்டிக்கு வந்து லைனிங் கிளாத் ஒன்று கட் பண்ணியாச்சு. அடுத்து மெயின் கிளாத் வந்து ரெண்டு ரெண்டு கட் பண்ணணும். ஏன்னா ஒரு பட்டிக்கு வந்து 3 பீஸ் கீழே கொஞ்சம் க்ரிப்பாக இருந்தால் தான் கடைசியாக கப் சைஸ் வந்து நிற்கும். இப்போ பட்டி பீஸும் கட் பண்ணியாச்சு. இப்போ எல்லாமே நம்ம கட் பண்ணியாச்சு. கழுத்து பீஸு, பட்டி, sleeve, front and back. Okay friends, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. இது இந்த மாதிரி ஒரு சின்ன பிட்டு.
இந்த மாதிரி ஒரு சின்ன பிட்டு உங்களுக்கு வெட்டையில் கட் பண்ணையில் கிடைக்கும். இந்த மாதிரி லைட்டாக போட்டு கட்டிக்கோங்க, ரொம்ப டைட்டாக இருக்க வேண்டாம். Okay friends, thank you.